அடுத்ததாக எங்களோடு வார்த்தையின் வெளிச்சத்தை பகிர்ந்து கொள்ள எங்களோடு மகேந்திரன் ஐயா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். மூத்த ஊழியர் அவர்களை அழைப்பு கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை கற்றுக்கொள்வோம். ஆமென். அழைப்போமா? பிரைஸ் லார்ட் ஐயா.
Praise Lord sister, praise Lord.
Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன் ஐயா. எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, சங்கம வானொலியில் நித்திய வெளிச்சத்தில் ஒரு செய்தி கொடுக்க கிருபை செய்தவர் நீர் ஆண்டவரே. இந்த செய்தி மறு ஒளிபரப்பை கேட்பவர்கள் மீது ஒரு பிரசன்ன வல்லமை இறங்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை என்ன மரத்தை நீர் பேச வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. இன்றைய நாளிலே ஒரு வித்தியாசமான தலைப்பு. இந்த தலைப்புக்கு பேர் டுனாமிஸ். டுனாமிஸ் டுனாமிஸ் என்னும் கிரேக்க சொல்லுக்குத்தான் அர்த்தங்கள் இத்தனை. டைனமோவை போல் தனக்குள் இருக்கும் சக்தியை தனக்குத்தானே அபிவிருத்தி செய்யும் விசைக்குத்தான் டுனாமிஸ் என்று காலை சங்கம வானொலியிலே பத்தரை மணிக்கு பட்டிமன்றத்திலே டுனாமிஸ், எங்களுக்கு நித்திய வெளிச்சம் டுனாமிஸ், வார்த்தையின் வெளிச்சம் டுனாமிஸ், சங்கம வானொலி டுனாமிஸ். காரணம், எங்களுக்குள் இருக்கும் சக்தியை, அதாவது கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்குள் இருக்கும் சக்தியை தானே அபிவிருத்தி செய்யும் விசைக்குத்தான் டை டுனாமிஸ். பாருங்கள், அன்று கன்னி மரியாளை பார்த்து கபிரியேல் தூதன் பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவரின் பலன் உன்மேல் நிழலிடும் என்றானே, அந்த உன்னதமானவரின் பலம்தான் டுனாமிஸ், வெடிகுண்டு. வனாந்திரம் விட்டு இயேசு ஆவியானுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார் அல்லவா, அந்த ஆவியான பலம்தான் டுனாமிஸ். கப்பர்நகூம் தேவாலயத்தில் அதிகாரத்தோடு வல்லமையோடும் அசுத்த ஆவிகளை கட்டளையிட்டு விரட்டினாரே, அந்த கட்டளையில் காணப்பட்ட வல்லமைதான் டுனாமிஸ். அன்றொரு நாள் கிறிஸ்து உபதேசிக் கொண்டிருக்கையில் படுக்கையோடு கொண்டு வரப்பட்ட திமிர் திமிர்வாதக்காரனை எழுப்பவும் அந்த வீட்டில் பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு, அதுதான் டுனாமிஸ். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பிள்ளைகளே, மனுஷகுமாரன் மேகத்தின் மேல் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் தோன்றப் போகிறார் அல்லவா, அந்த மகிமை வல்லமை தான் டுனாமிஸ். இன்றும் கிறிஸ்து சர்வ வல்லமையுடைய தேவனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அல்லவா, அந்த தேவனுடைய சர்வ வல்லமை தான் டுனாமிஸ்.
அப்போஸ்தலர் ஒன்று எட்டு என்று சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றாரே. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெற்ற பலன்தான் டுனாமிஸ். பாருங்கள், இந்த டுனாமிஸ் என்ற சொல்லுக்கு தமிழ் வேதாகமத்திலே வல்லமை லூக்கா ஒன்பது ஒன்றிலே இருக்கின்றது, திறமை மத்தேயு இருபத்தஞ்சு பதினஞ்சு, பெலன் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, அற்புதங்கள் மார்க்கு ஒன்பது ஒன்பது, பலத்த செய்கை என்று பல்வேறு விதத்தில் மொழிபெயர்க்கலாம். இந்த தெய்வீக வல்லமை, திறமை, பெலன், அற்புதங்கள், பலத்த செய்கைகள் அனைத்தையும் நமக்குள் கொண்டு வருவர் தான் இந்த பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவில் எதை செய்தாரோ அதை நம்மிலும் செய்கின்றார் என்பதுதான் இச்செய்தியின் ஒரே நோக்கம். ஆவியானவர் இயேசு கிறிஸ்து இருந்தது போல பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் டைனமைட் வெடிகுண்டு இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவின் கண்களை திறந்தார். அது ஆவியானவர் அருளும் தனித்திறமை. இந்த திறமையோடு ஆவியானவர் உங்கள் வாசம் பண்ணுகிறார். நீங்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்களை பார்க்க முடியும் என்று சவால் விட்டு அழைப்பதுதான் இந்த முதல் செய்தி. பாருங்கள், பரிசுத்த ஆவியானவரோடு செய்யும் ஊழியத்தில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிச்சயம் காணப்படும். ஆவியானவர் நம்மீது வருவ நோக்கம் வல்லமையை வெளிப்படுத்தும் சாட்சிகளை நம்மை மாற்றுவதுதான் என்பதை அடிக்கோடு. கிறிஸ்துவின் இறுதி கட்டளை இப்போ என்பது போ என்றுதான் அனுப்புவது மட்டுமல்ல, பரிசுத்தாவின் வல்லமைக்கு காத்திருந்து பலனடைந்து புறப்பட வேண்டும் என்பதுதான். ஆதி சபையின் முதல் ஆயத்தமே அதுதான் என்பதை கூறி இந்த வல்லமை பெற நாம் நாட வேண்டும். அறைகூவி அழைப்பதுதான் இந்த மூணு செய்தியின் நோக்கம். ஆவியானவர் அருளிய வல்லமை ஆக்க வேலைக்கு மட்டுமல்ல, தீய ஆவிகளை அழிக்கும் வேலைக்கு ஆற்றல் வடிகொண்டது. பாருங்கள், இயேசு கிறிஸ்து தமது ஊழியத்தை இந்த தெய்வீக வல்லமையில் தான் செய்து முடித்தார். அவருடைய ஊழியத்தை பேதுரு அப்போஸ்தலன் சுருக்கமாக கூறுவதை கேளுங்கள். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நம்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவரும் சுற்றித் திரிந்தார். இந்த பரிசுத்த ஆவியை பெற்றவன் தேவனை பார்த்து விட்டு வருகிறவன் அல்ல, தேவனையே தன்னோடு வைத்திருக்கிறவன். பரிசுத்த ஆவியினால் நிரப்புதல் என்றால் என்ன தெரியுமா? சர்வ வல்ல தேவாதி தேவன் நிரப்புதல் என்று அர்த்தம்.
பாருங்க, வேதாகம பக்தரோடு தேவன் கூடவே இருந்தார். ஆனால் வீர சகாக்கள் செய்தார்கள். யோசேப்போடு கூட தேவன் இருந்தார், அதனாலே அவன் காரிய சித்தி உள்ளவனானால். தாவீதோடு கூட தேவன் இருந்தார், அதனால் அவன் மென்மேலும் விருத்தி அடைந்தான். சலமனோடு கூட தேவன் இருந்தார், அதனால் அவன் மாபெரும் ஞானியாக திகழ்ந்தான். எப்படி தேவன் இருந்தாரோ அப்படியே கிறிஸ்துவோடு இருந்தார். பாருங்கள், இந்த இந்த ஆவியானவர் எங்களுக்குள் இருக்கிறார். என்ன, நாங்களும் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும், ஆனால் எங்களால் செய்ய முடியாமல் இந்த பிசாசானவன் தடுக்கிறான். நன்றாக கவனிக்க வேண்டும். பரிசுத்தாவி எங்களுக்கு இருக்கும்போது துனாமிஸ், இப்ப நாங்கள் பிசாசுகளை துரத்தலாம், அந்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கு. ஆனால் நாங்கள் துரத்தவில்லை, பயம் இல்லை, அதை சத்துரு விட மாட்டான். பாருங்கள், உதாரணமாக ஒரு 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 விசுவாசி ஒரு பிசாசு பிடித்தவனை ஜெபித்து அவன் குணமாக்குறான். அவன் குணமாக்குறான். உடனே அந்த கிராமம் என்ன சொல்லும்? அடே, அது பைத்தியக்கார குடும்பமடா, பிசாசு பிடித்தவனடான்னு சொல்லும். இந்த பிசாசு தூண்டி விடும். அப்போ ஒருவர் சொல்வார், நான் நேற்றைக்கு இந்த பிசாசை கண்டேன் என்று. அவன் எங்கடா கண்ட? மரக்கறி வாங்க போக இந்த பிசாசு நின்று ஆற அந்த ஜெபம் பண்ணி பிசாசை துருத்தவருக்கு தான் நாங்கள் கடற்கரையில் கண்டு வரோம். காரணம் என்ன? சில பேர் சொல்லுவா, டேய், அந்த அந்த வீட்டில் பெண் எடுக்காத, நீ போய் பெண் எடுத்தால் என்ன கருவேப்பிலை மரம் நட வேண்டி வரும். இப்படி எதிர்த்து எதிர்த்து கதைப்பார்கள். காரணம், பிசாசு அவன் விடான். நீங்க என்னதான் நற்புதம் செய்தாலும் பிசாசு விடான். அதனால கவனமா இருக்கணும். ஆமீன். பாருங்கள், பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களோடு தேவன் இருந்து தம்முடைய வல்லமையை அவர் மூலம் வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை நீங்கள் இயேசுவை பார்த்து, அப்பா, நீர் செய்த வல்லமையான கிரிகளை நான் செய்ய விரும்புகிறேன், நீர் செய்த ரகசியம் என்ன என்று அவரை கேட்டார். அவர் என்ன சொல்லுவார்? மகனே, உன்னோடு கூட தேவன் என்று இருப்பது போல நான் பூமியில் வாழ்ந்த நாட்கள் என்னோடு இருந்தார் என்பதையும் ஆவியானவர் வல்லமையினால் நிறைத்தார். நான் அந்த அபிஷேக வல்லமையினால் அரும்பெரும் காரியங்களை செய்த, ஆனால் நீயோ அந்த அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறாய். இதுதான் உனக்கு உனக்கு வித்தியாசம். பாருங்கள், ஒரு சபையில வெளிநாட்டிலிருந்து ஊழியக்காரர் வார, வெளிநாட்டு ஊழியர் அவ்வளவுதான். அந்த ஊழியக்காரர் எப்படிப்பட்டவரோ, அசுத்த ஆவியுடையவரோ, உண்மையில ஊழியக்காரர் தான் நினைக்கிறது இல்லை. வெளிநாட்டிலிருந்து வார யார்? ஒரு ஊழியக்காரர். இந்த பின்னுக்கு இருக்கிறதெல்லாம் அன்றைக்கு முன்னுக்கு போயிருப்பாரு தலையை கொடுக்கறதுக்காக.
ஜெப நேரம் வரைக்க ஓடி போய் முன்னுக்கு நிற்பார், தலையை கொடுக்க. பின்ன அவர் ஜெபிப்பார். நல்லா யோசிக்க வேணும். அவருக்கு என்ன ஆவி இருக்குன்னு ஒருக்கும் தெரியாது. அவருக்குள்ள அசுத்த ஆவியில் இருந்தால் அவர் ஜெபம் பண்ணிக்க அவற்றை அசுத்தாவி இந்த முன்னுக்கு விசுவாசி மேலே இறங்கிடும். தலையில வைக்கிற எல்லாரும் மேலும் அசுத்தாவி பலவரண்டு இறங்கிடும். அப்ப இரவிலே கத்தி கொண்டு திரிவார்கள். இந்த வந்த ஊழியருடைய அசுத்தங்கள்லாம் வெளியேறிடும். அவர் நிம்மதியாக வீட்டு போகிறார். ரொம்ப கவனமா இருக்கணும். காரணம், எங்களுக்குள் டைனமிட் இருக்கு ஐயா. நாங்கள் எங்களை ஜெபிக்க முடியும். மற்றவர்களிடம் போய் தலையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை போய் கெஞ்ச வேண்டியதில்லை. எங்களுடைய வல்லமை எங்களுக்கு இருக்கு. கர்த்தர் தந்திருக்கிறார். நாங்கள் அதை பாவிப்பதற்கு நேரம் இல்லையில, சிந்திக்கவும் இல்லை, அதை பற்றி நாங்கள் பொறுப்பெடுக்கிறதில்லை. பரிசுத்தாவியான எனக்குள் இருக்கிறார், அவ்வளோ. இந்த பரிசுத்தார் எப்படிப்பட்டவர், எந்த மாதிரி செயலை செய்வார், அவர் வெடிகுண்டல்லவோ அவர் டைனமிட் அல்லவோ என்று எங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாது? இந்த பிசாசு வந்து தடை செய்து போடும். அதுதான் அந்த காரணம். அதான் அந்த விசுவாசிகள் அந்த அற்புதம் செய்யாததுக்கு காரணம், அவர்களுக்கு அந்த வல்லமையால் உணரவில்லை. ஆமென். இந்த பரிசுத்தாவின் வல்லமையினால் நன்மை செய்கிறவராய் மட்டுமல்ல, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றித் திரிந்தார். அப்படியானால் ஏன் நாங்கள் ஜெபித்தா குணமாக்க முடியாது? ஏன் நாங்கள் டாக்டர்கிட்ட போறோம்? தலைவலின்ற டாக்டர்கிட்ட போறோம்? யாவரையும் குணமாக்கிறார். வார்த்தை என்ன சொல்றது? அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து ஒரு நோய்கள் எல்லாம் குணமாக்கி ஒரு பிராணனை அணுவிக்கு தப்பி விலக்கி, அந்த வசனம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடியதான் நாங்கள் டாக்டர்கிட்ட போறோம். போகத்தான் வேணும், அது உங்களை பொறுத்தது. பாருங்கள், என்னென்றால் நமக்குள் இருக்கும் வல்லமை தேவாதி தேவனுடைய வல்லமை. சாத்தானுக்கும் இருக்கும் வல்லமை ஒரு தேவ தூரிய வல்லமை. விடிவெள்ளி நட்சத்திரமாக விளங்கின தேவதூதன் கீழே தள்ளப்பட்ட பிறகும் கூட தனது வல்லமையை இழந்து விடவில்லை. தேவனும் தான் அவனுக்கு கொடுத்த வல்லமையை பறித்து கொள்ளவில்லை. ஆனால் அவனுடைய வல்லமையை நம்முடைய வல்லமையினால் ஒன்றுமில்லாத செய்வதற்காகவே தமது குமாரனை பூமிக்கு அனுப்பினார். அவரை தமது பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். ஆகவே கிறிஸ்து நம்முடைய அபிஷேக வல்லமையினால் மட்டுமே சாத்தானுடைய வல்லமை முறியடித்தார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு பிறகுதான் பிசாசுகளை துரத்தார். நன்றாக கவனிக்க வேண்டும், வார்த்தையை கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு பிறகுதான் பிசாசுகளை துரத்தினார். அபிஷேகத்தை பெறுவதற்கு முன்பு தேவாலயத்தில் பிரசங்கிப்பது அவரது வழக்கமாக இருந்தது. ஆனால் அவர் பிரசங்கிக்கப்படும் பிசாசுகள் அலறவில்லை.
அபிஷேகத்தின் வல்லமையை பெற்றுக்கொண்டவராக தேவலோகத்துக்கு போன போதுதான், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கு உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்து என்று பிசாசுகள் அருண. காரணம் என்ன? இயேசு மனிதனாக சென்ற பொழுது அவரை பார்த்த பிசாசு பயப்படவில்லை. ஆனால் அவர் அபிஷேகம் பெற்ற பின் தான் பிசாசுகள் நடுங்கிச்சன. ஆவியானுடைய பிரச்சனை நாம் எனவே அந்த எசாயா புத்தகத்தை வாசித்து வியாக்கியம் செய்தார். அவருடைய பிரசங்கத்தில் இருந்த வல்லமை கிருபை விசேஷமாக விளங்கிற்று. கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று வீர முழக்கமிட்டார். கப்பர்நகூம் ஜெபாலயத்தில் அவரது வார்த்தை வெளிப்பட்ட வல்லமை கொண்டு பிசாசுகள் அருண. இப்ப நாங்கள் என்றாலும் பிசாசை கண்டு நாங்கள் பயப்படுறோம். பயப்படக்கூடாது. இந்த எங்கட வெடிகொண்டை தூக்கி வீச வேண்டியதான். எங்கட வெடிகுண்டு உள்ளுக்கு இருந்தா தானே, வெடிகுண்டு இல்லாதாக்க அவ்வளவுதான். பாருங்கள், இந்த பரிசுத்தமான அபிஷேகத்துல இந்த பரிசுத்தமான வாழ்க்கை மிக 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 முக்கியம். வார்த்தையை தியானிக்க வேண்டும். வார்த்தையில் உங்களுக்கு மனனம் செய்திருக்க வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். பரிசுத்தமான வாழ்வு இருக்க வேண்டும். இந்த பரிசுத்தமான வாழ்வு மூன்று இருந்தால் தான் உங்களுக்குள்ளே வெடிகுண்டு இருக்கும். பிசாசு பார்த்த, டேய் கிட்ட போகாத, அவனுக்குள்ள வெடிகுண்டு இருக்குன்னு சொல்லு பிசாசு, பயப்படுவார்கள். இந்த மூன்றும் இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். பாருங்கள், இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றவனுக்கும் பெறாதவனுக்குள்ள வித்தியாசம், இமயத்துக்கும் குமரத்துக்குள்ள வித்தியாசம், ஆகாயத்துக்கும் பூமிக்குள்ள வித்தியாசம். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் அப்படியே பெரிய வித்தியாசத்தை பார்க்கிறோம். கேட்டுக்கொண்ட சகோதரிய சகோதரியே, வேதாகம பக்தர்கள் அரிய செயலை வாசிக்கும் பொழுதெல்லாம் நாம் பரவசப்படுகிறோம். அவர்கள் விசேஷித்தமானவர்கள் என்று நினைத்து விடுகிறோம். இவைகள் எல்லாம் நம்மாலே செய்ய முடியாது என்று சோர்ந்து விடுகிறோம். அங்கான் பிரச்சனையா இருக்கியா? ஆனால் அவர்கள் செய்த அத்தனை அற்புதங்களுக்கு காரணம் பரிசுத்த ஆவியான வல்லமை மட்டும்தான். அதே பரிசுத்த ஆவியானவர் தமது வல்லமையோடு இன்றும் நம் மீது தங்கி இருக்கிறார். ஐயா, நம் மீது தங்கி இருக்க நாங்க ஏன் பயப்பட வேணும்? சிந்திக்க பார்க்கிறேன். அப்ப ஆவியான எங்களுக்குள் இருக்கிறார். அந்த வல்லமையை எங்களால் பயன்படுத்த முடியவில்லை. ஏன் பயன்படுத்த முடியவில்லை? ஏன் பயப்படுறோம்? பிசாசு சரியா சொந்தக்காரன், ட்ரிக்கி காய், அவன் ட்ரிக்கி காய். அவனுக்கு தெரியும் மச்சானை எப்படி விழுத்தலாம்னு தெரியும். இப்போ எத்தனையோ ஊழியக்காரர்களை தலைகளாக விழுத்தி இருக்கிறான் சாத்தான். பணம், பெண், மகிமை உங்களுக்கு தெரியும்.
இந்த உண்மையை நான் நம்முடைய மனக்கண்ணால் பார்க்கும் பொழுது அற்புத வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைத்து விட்டோம் என்று பொருள். சிஸ்டர் நகோமி லோமன் சொன்ன வார்த்தையை வாசிக்க வாசிக்க புதிய வெளிப்பாடு வருமா, மாறுதல் வருமா, அது உண்மை. கிறிஸ்து எல்லா அற்புதங்களையும் பரிசுத்தாவியின் மூலம்தான் செய்தார். பாருங்கள், மரித்த லாசருவை தேவனா தேவனா இருந்த நல்லா கவனிங்கள், பரிசுத்த ஆவியில் நிறைந்த மனிதனாக நின்றுதான் எழுப்பினார். இந்த சத்தியம் உங்கள் உள்ளத்தில் பளிச்சிடாவிட்டால் கிறிஸ்துவின் அற்புதங்களை பார்த்து பூஜை செய்வதை தவிர பங்கு பெற மாட்டீர்கள். கிறிஸ்து தம்மைத்தாமே வெறுமையாக்கினால்தான் ஞானத்தின் ஊற்றான அவர் ஞானத்தை ஒதுக்கி வைத்து நம்மை போல ஞானத்திலும் தேவ தயவிலும் மனுஷர் தயவிலும் அதிகமாக விருத்தி அடைந்தார். தேவன் வளர வேண்டியதோ விருத்தி அடைவதோ இல்லை. ஆனால் கிறிஸ்து வளர்ந்தார், விருத்தி அடைந்தார் என்றால் என்ன பொருள்? ஆகவே திடங்கொண்டு எழும்புங்கள், நீங்கள் அவரை போல் ஆக முடியும். சுபாவத்தில் மட்டுமல்ல, வல்லமையினால் அவரை போல் ஆக முடியும். கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் வனாந்தரம் சென்று சாத்தானின் சோதனை முறியடித்தது போல நீங்கள் முறியடிக்கலாம். அவருக்குள்ளிருந்த பரிசுத்த ஆவியான டுனாமிஸ் வல்லமை உங்களுக்குள்ளும் பற்றி எரிகிறது. டுனாமிஸ் என்ற கிரேக்க பதத்துக்குத்தான் டைனமைட் என்று ஆங்கில சொல் பிறந்தது. டைனமைட் என்றாலே வெடிகுண்டு தான். பரிசுத்தாவின் நிறைவை பெற்றவன் தெய்வீக வல்லமை நிறைந்த வெடிகுண்டு வச்சிருக்கார். இந்த வல்லமையை பெற்றுக்கொண்டோர் இனி அதை பயன்படுத்த வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற நிச்சயம் இல்லாதவர்கள் இப்பொழுது வாஞ்சியோடு நாடி தேடுவார். சிலர் பாருங்க, ஞானஸ்நானம் பெறுகிறார்கள், இயேசு ஏற்றுக்கொள்ள, ஆனால் அபிஷேகம் பெறமா பெறும், அபிஷேகம் பெற வாஞ்சி இல்லை. நான் கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவர் எங்க எடுத்து போவார், அவர் அவ்வளவுதான், நிறைய தான் போவார். பாருங்கள், டுனாமிஸ் என்ற பதத்துக்கு வல்லமை, சக்தி, பலத்த செய்கை, திறமை, அற்புதம் என்று பல பொருட்கள் உண்டு. டுனாமிஸ் என்னும் சொல் வேதாத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. கிறிஸ்துவின் வாழ்வில் பரிசுத்த ஆவியானவர் வந்தவுடன் முதலாவது வெளிப்பட்ட திறமை இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்களை பார்க்கும் திறமை. பாருங்கள், இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்ட தேவ ஆவி புறாவில் இறங்கி தம்மேல் வருவதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கிறது.
பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்து மேல் வந்ததும் இயேசு அப்பாற்பட்டவர்களை கண் கண்களை திறந்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சகோதரி சகோதரியை பரிசுத்த ஆவியார் மூலம் அசாதாரணமாக பார்த்தார். பாருங்கள், அந்த இயேசு நாத்தான்வேல் நாத்தான்வேல் தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைத்ததற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதுக்கு நாத்தான்வேல், ரபி, நீ தேவனுடைய குமாரன், நீ இஸ்ரவேல் ராஜா என்றார். இயேசு அவனுக்கு பேசுறமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் சொன்னால் விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவர்களை காண்பாய் என்றார். பின்னும் அவன் நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரத்திலிருக்கிறதையும் இருக்கிறதையும் நீங்கள் இன்று முதல் காண்பீர்கள், மெய்யாகவே மெய்யாக. பாருங்க, இங்கே மெய்யாகவே மெய்யாக சொல்றான். இந்த வசனத்தை கவனமாக பார்க்கணும். வானம் திறக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குறதையும் நீங்கள் இன்று முதல் காண்பீர்கள் என்று மெய்யாக மெய்யாக சொல்றீங்க. இங்கே அந்த ஏறுதல் வந்து படி, அந்த ஏணி. இப்ப அந்த ஏணி வந்து, இந்த ஏணியில சட்டங்கள் இருக்கு இல்லையா, சட்டங்கள் ஒவ்வொரு வாக்குத்தத்தம். இந்த வாக்கத்தை பிடித்து கொண்டு, அந்த வாக்குத்தத்தை பிடித்து பிடித்து கொண்டு மேலே போய் போய் பரலோகம் போறான். சரியோ? ஓகே, பாருங்கள், நாத்தான்வேல் அருகில் வரும்போது கபடற்றவன் என்பதை இஸ்ரவேல் என்பதை கண்டுபிடித்தார். அது மட்டுமா, அவன் எந்த மரத்தடியில் இருந்தான் என்பதை பார்த்தார். பாருங்க, இந்த இந்த என்ன மரத்தடியில் இருந்தான் பார்த்தான். பிலிப்போடு பேசின உரையாடலையும் கேட்டான். ஆவி நிறைந்த மனிதனுக்கு அந்தரங்கம் என்றொன்று இல்லை. அவருடைய சீசர்கள் அவர் தலைமறைவில் எவன் பெரியவன் சண்டையிட்டுக் கொண்டதை மிக துரிதமாக கண்டுபிடித்து கடிந்து கொண்டார். இது எல்லாம் பரிசுத்த ஆவியின் வல்லமையில் தான் செய்தார் என்பதை மறக்க முடியும். அதே வெளிப்படுத்தும் ஆவியானவர் உங்கள் கண்களை திறப்பார். அதே தரிசனங்கள் மூலம், கனவுகள் மூலம் பேசுவார். ஆவியில் நிறைந்தவன் அவன் குரலை கேட்க முடியும். பரிசுத்த ஆவியை பெற்ற வாழ்க்கை ஒரு சாதாரண வாழ்க்கை அல்ல, அது ஒரு அசாதாரணமான வாழ்க்கை. இதை விசுவாசித்து உடனே எழும்புங்கள். பரிசுத்த ஆவியை பெற்ற நான் இனிமேல் சாதாரணமாக வாழ மாட்டேன். நான் வெடிகுண்டு போல் திகழ்வேன். வெடிகுண்டு போல் திகழ என்ன செய்யணும்? வாங்க சங்கம் வானுக்கு, சங்கம் வானொலியிலே, நித்திய வருஷத்திலே, வார்த்தை வருஷத்திலே, பட்டிமன்றத்திலே வாங்குவோம். அங்கே வெடிகுண்டுகள் வீசப்படும். இந்த வெடிகுண்டுகள் எப்படி கண்டறிய முடியும்? வீட்டுக்கு இருக்காம வாங்குவோம், அந்த ஊழியத்தை செய்யுங்க, சங்கம் வந்து கலந்து கொள்ளுங்க. இந்த வெடிகுண்டு என்பது பரிசுத்த ஆவியானவர். இப்ப நீங்க இரவில படுக்கும் பொழுது, ஆவியானவரே நீர் என்னோடு பேசும், வெளிச்சத்தை காண செய்யும். இன்று நீங்கள் இரவில் படுக்கும் பொழுது உங்களுக்கு சத்தத்தை கேட்க முடியும். பயந்துராயங்கோ, பக்கத்து வீட்டில் சத்தம் வருது என்று. அது ஆவியான மெல்ல சொல்லுவார், ஒளியை காண முடியும். சரியோ? அப்ப கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் டுனாமிஸ் இருக்கு. சரியோ? டுனாமிஸை நீங்கள் பாவிக்க வேண்டும். சும்மா அதை வச்சுக்கொண்டு வேத புத்தகத்தை தூக்கி ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு போக வார இல்லை. அந்த டுனாமிஸை எப்படி அந்த டுனாமிஸை வெளிப்படுத்துகிற இடம் சங்கம வானொலி வந்து இந்த வெடிகொண்ட வீசுங்க உலகத்துக்கு. சங்கம வானொலியில் வந்து வார்த்தையின் மூலம், ஜெபத்தின் மூலம், பாடல் மூலம் இந்த வெடிகுண்டை உலகத்துக்கு வீசுங்க. அந்த வெடிகுண்டு உலகத்தை போனால் எல்லாரும் ஆண்டவர் ரட்சி ரட்சி ரட்சிக் கொள்வார். சரியோ? ஜோமனோமா. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, டுனாமிஸ் என்றால் என்ன, இந்த டுனாமிஸ் எப்படிப்பட்டது, அதன் செய்கை எப்படிப்பட்டது என்பதை வேதாகம ரீதியிலே சுவாமி இந்த வார்த்தையை தெரியப்படுத்தியது அந்த கிருபைக்கிறான். இந்த மறு ஒழிப்பிலே கேட்கும்பொழுது சுவாமி, இந்த டுனாமிஸில் உள்ள பிள்ளைகள் தாங்களும் ஒரு வெடிகுண்டை போல் வார்த்தையை கொடுக்க, தாளந்தை கொடுக்க, ஆத்மாதம் செய்ய நீ கிருபை செய்ய வேண்டுமாக எல்லாம் இல்லை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நாமத்தாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். நன்றி ஐயா.